Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆதிக்காக வந்து பாரதி வந்து வே சாமிக்கிட்ட பூஜை பண்ணி விரதம் இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து ஆதி வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகர்கிட்ட வந்து பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ஏ பேராண்டி நீ ஒன்றும் கவலைப்படாத, இவ இல்லைன்னா பரவாயில்ல, நான் உனக்கு வந்து ந நல்ல பொண்ணாக பார்த்து வைக்கிறேன், உன் ஜாதகம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஜாதகமா பாரதி என்னோடய ரூமில் வந்து ஜாதகம் இருக்குது, அதை முதல்ல எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னோடனே, என்ன பாட்டி ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து கேட்டோன்னே, உனக்கு என்ன வந்துச்சு, நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, நீயும் வந்து இவனை வந்து ஏற்றுக்க மாட்ட, அதனால் வந்து என் பேராண்டி வந்து கஷ்டப்படணுமா, அதெல்லாம் கிடையாது ஆண்டாள், உனக்கு வந்து அவனை தான் கொஞ்சம் கூட வந்து பிடிக்கவே மாட்டேங்குதுல்ல, அப்புறம் என்ன அப்படின்னா, இவனுக்கே நீ கல்யாணம் பண்ணி வைக்கும்போது நான் வந்து என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னா, ஆண்டாளுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்குறேன், நீ என்ன வேணாலும் உன் பொண்ணுக்கு பண்ணிக்க, இங்கே பாரு அழகர் உனக்கு வந்து எந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக உன் பேத்தி மாதிரி ஒரு பொண்ணு மட்டும் வேண்டாம், அதை தவிர நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டு நல்ல பொண்ணாக இருந்தால் போதும், எனக்கு பரிபூர்ண சம்மதம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், சரி விடு, நான் வந்து இந்த நீ வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அழகர் அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த சமயத்தில் பாரதி வந்து செம்ம ஐடியா நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுல்லன்னு பாட்டிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, மேற்கொண்டு வந்து அவளை வந்து இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றுவோம், அப்போ தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பாட்டி வராங்க. இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர சொன்னேன்னே, யார் ஜாதகம் பாட்டி அப்படின்னு பாரதி கேட்டோன்னே, என்ன பேசிக்கிட்டு இருக்க, அழகர் ஜாதகம் தான், பொண்ணு பார்க்கணும்ல சாயந்தரம், இப்போ வந்து நான் வேறு வந்து ஜோசியர்கிட்டெல்லாம் வந்து நாள் தேதியெல்லாம் குறிக்கணும் அப்படின்னோடனே இங்கே செம கோவம் ஆகிடுது ஆண்டாளுக்கு வந்து, தேவையில்லாமல் என் குடும்ப விஷயத்தில் நீ எதுக்கு தலையிடுற அப்படின்னோடனே, என்னது உன் குடும்ப விஷயமா, இங்கே நீ தான் வந்து அவனை புருஷனை ஏற்றுக்க மாட்டேன்ட்டல, அப்புறம் என்ன நான் உனக்கு அது எங்களுக்குள்ளே நடக்கிற சண்டை, அது உனக்கு எதுக்கு அப்படின்னா, அப்போ நீ அவனை புருஷனாக வந்து ஏற்றுக்கிறேன், அவன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறேன் அப்படின்னு எனக்கு வாக்குறுதி கொடு, அதுக்கப்புறம் நான் அவனுக்கு வந்து நான் என் பொண்ணு பார்க்க போகிறேன், நீ சொல்கிறியா அப்படின்னோடனே, அதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே, அப்போ பேசாமல் இரு அப்படின்னோடனே, நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனதுக்கப்புறம் பாரதியும் பாட்டியும் வந்து நிச்சயமாக வந்து அவன் மனசுக்குள்ளே இவ்வளோ ஆழமாக இருக்கிறது வந்து கூடிய சீக்கிரமே வந்து அவளே வந்து மனசு மாறிடுவா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து நைட்டு வந்து ஆளை காணுமே அப்படின்னு வந்து உட்காந்து ரூமில் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆண்டாள். அப்போ தான் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, நான் அவசரப்பட்டு வந்து அவனை வந்து இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது, நான் தப்பு பண்ணிட்டேன், ஆனாலும் அவன் வந்து எப்போதும் போல் ம மன்னிச்சு நம்மக்கிட்ட வந்து பேசிடுவான்னு பார்த்தா கடைசியில் சுத்தமாக வந்து ரூமுக்கு கூட வரமாட்டேங்கிறானே, என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் வராங்க. வந்தோடனே வந்து பார்த்தா இங்கே பாட்டி ம மடியில் படுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காப்புல அழகர் சந்தோஷமாக.
நீ வந்து உள்ளே வந்து தூங்குவே எப்போதும், ரூமுக்கு ஏன் வராமல் இங்கே உட்காந்து பாட்டிக்கிட்ட வந்து கதை பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, யார் உனக்கு எதுக்கு நான் வரணும், எதுக்கு என்னை போட்டு வந்து வ வம்புழுக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னோடனே, இல்லை எனக்கு பயமாக இருக்குல்ல தனியாக படுத்துக்க. என்ன சொல்கிற நீ, உனக்கெல்லாம் பயமா, பயமே உன்னை பார்த்தா பயப்படும் அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் கிட்ட வந்து அழகர் பேசிக்கிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு நீ வந்து அவனை வந்து மன்னிக்கவும் மாட்ட, ம அவனை ஏற்றுக்கவும் மாட்ட, கடைசியில் வந்து அவன் வந்து உதவி மட்டும் கேட்குறிய, வெக்கமா இல்லையா அப்படின்னோடனே, இங்கே பாரு பாட்டி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள விஷயத்தில் நீ வந்து தலையிடாத அப்படின்னோடனே, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே என்ன இருக்குது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே கரெக்டாக பாரதி வந்துடுறாங்க. பாரதி கிட்ட வந்து அழகர் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு வந்து தனியாக தூங்குறதுக்கு பயப்படுறாளா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி எதுவாக இருந்தாலும் வந்து உங்கள் விஷயத்தில் நான் ஒன்றும் பண்ண முடியாது, பேசாமல் வந்து நீங்கள் வேணால் உள்ளே போய் தூங்கலையா அப்படின்னு பாரதி சொன்னோன்னே, இவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, அவள் வந்து இப்போ வந்து ஐயோ பாவம்னு நினப்போம், நம்மளை வந்து ஏறி போட்டு மிதிப்பா, இது எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசினோடனே பாரதி வந்து லைட்டாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நம்ம ஃப்ரெண்டோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆதிக்கு ஃபோ ஃபோனை போடுறாங்க. இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் வந்து புருஷன் பொண்டாட்டின்னு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இப்போ வந்து அழகர் வந்து கோவப்பட்டு ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாப்புல. இத்தனை நாள் வந்து ஆண்டாள் மட்டும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ இவங்க ரெண்டு பேருமே பிரியிற மாதிரி ஆகிடக்கூடாது, அதுக்குள்ளே அவங்கள சேர்த்து வச்சுட்டு நம்ம ஊரை விட்டு கிளம்பிடணும் அப்படின்னோடனே ஆதி வந்து நிச்சயமாக வந்து நான் இருக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பிரிய விட மாட்டேன், நீங்கள் தைரியமாக இருங்க, நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து ஃபோனில் சொல்லிவிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா அழகர் வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து இப்போ நம்மளை வந்து சேர்த்து வைக்கிறோங்கிறாங்க, நம்ம வந்து நமக்கு விஷயம் தெரியுங்கிற விஷயம் தெரியறதுக்குள்ளேயே அவங்கள நம்ம சேர்த்து வைக்கிறது தான் நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பலான்னு போகிறாங்க. நீ வந்து என்னை ஏன் இவ்வளோ தூரம் கோவப்படுற, அப்போ வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வந்து அவ்வளோதானா அப்படின்னு கேட்டோன்னே கண் கலங்கிக்கிட்டே வந்து கேட்குறாங்க ஆண்டாள். அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து அழகர் வந்து வேற என்ன முடிஞ்சு போனது, நீ தான் வந்து நான் ஜெயிப்பேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்காக ஒரு ஆயிரம் பேர் நிச்சயமாக உதவி செய்வாங்க, நான் அதில் வந்து ஜெயிச்சு காட்டுவேன், அப்படி ஜெயிக்க முடியலனாலும் பரவாயில்ல உங்கள் அப்பா ஜெயிச்சிருவாரு, நான் இந்த வீட்டை விட்டு போகிறது என்னமோ உண்மை தான், அதுக்கு முன்னாடி நீ வந்து செலெக்ஷன்லேருந்து எல்லாத்துலேயும் வந்து ட்ரைனிங் ஆகி என்னால் நான் இருக்கிற வரைக்கும் நீ வந்து ஜெயிச்சு உள்ளே வந்து பரிசு உன்னோட ஆசையை வந்து கபடியில் வந்து ஜெயிக்கணும், அப்படி நான் வந்து போனதுக்கப்புறம் உங்கள் அப்பா வந்து உன்னை விடுவாங்களா, உன் லட்சியத்தை நீ அடைவியான்னு எனக்கு தெரியல, எதுவாக இருந்தாலும் நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டியா அப்படின்னோடனே, கூப்பிட்ட நீ கூப்பிட்ட மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அப்படின்னோடனே ரெண்டு பேருக்கும் எமோஷ்னலாக வந்து ஒரு பாட்டை ஒன்று போடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே சாப்பாடு காஃபிலாம் வந்து கொடுக்குறப்ப, பாட்டி உன் காசில் தானே இவங்க வீட்டு சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் நம்மளுக்கு தான் நீ சாப்பிடு அப்படின்னோடனே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஆண்டாலும் சரி பாரதியும் சரி ரெண்டு பேரும் சாப்பிட்லான்ட்டு வந்து உட்கார்றப்ப அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து விரதம் இருக்கணும் புருஷனுக்காக, அப்போ தான் வந்து குடும்பத்தில் வந்து எந்த பிரச்சனையும் வராது, புருஷனும் ரொம்ப நீண்ட ஆயுளோடு இருப்பாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே பாரதி வந்து உங்களுக்காக வந்து விரதம் இருக்கணும்னா சொல்லுங்கள் இருக்கேன், அதை விட்டுட்டு அவனுக்காகலாம் நான் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆண்டாள் வந்து ஆஹா இப்போ வேறு சாப்பிட உட்காந்துட்டோமே, இப்போ எந்திரிச்சு போனால் வந்து அழகர் வேறு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவான் அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து சாப்பாடு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் போயிடுறாங்க. எனக்கு ஒரு புடவை மட்டும் எடுத்து கொடுங்க அப்படின்னு வந்து அவங்க அம்மா கேட்குறாங்க. அவர் ஆண்டாளோட அப்பா வந்து அதெல்லாம் முடியாது, உனக்கு எதுக்கு, இருக்கிற புடவை எடுத்துக்கட்டு அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு சாயந்தரம் வந்து அழகர் வந்து அவங்க அத்தைக்கு வந்து புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நான் பல நாளாக வந்து எடுத்து கொடுக்கணும்னு நினச்சேன், கடைசியில் வந்து முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி நீங்களே வாயை திறந்து கேட்டதுக்கப்புறம் நான் வாங்கி கொடுக்கலன்னா நல்லா இருக்காதுல்ல அப்படின்னோன்னா புடவையை கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஆண்டாளோட அப்பா வந்துட்டு ஆ என்னடா என் பொண்டாட்டியை வந்து ஐஸ் வச்சுட்டு நீ வந்து ஜெயிச்சிடலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் கனவுல கூட நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. சாயந்தரம் வந்து கரெக்டாக வந்து பூஜைக்காக வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து எல்லோரும் வராங்க வீட்டுக்கு பூஜைக்கு. வர்றவங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து ஆண்டாளோட அம்மாவை பார்த்துட்டு வந்து புடவை அருமையாக இருக்கே, யார் உன் புருஷன் எடுத்து கொடுத்ததா அப்படிங்கிறப்ப சேச்சா பாட்டி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஏன் எடுக்க போகிறான், என் பேராண்டி வந்து அவன் அத்தைக்காக வாங்கி கொடுத்தான் அப்படின்னோடனே அப்படின்னு என்ன இப்போயாவது புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய நல்ல மருமகன் கிடச்சது கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறப்ப அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு ஆண்டாளோட அம்மா சொல்கிறப்ப வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் என் பேராண்டிக்கு ஆதரவு கொடுங்க, நிச்சயமாக இவனுக்கு மட்டும் கொடுத்துறாதீங்க, இவன் வந்து இவனை விட என் பேராண்டி வந்து நூறு மடங்கு ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பாரதியை வந்து பாட்டு பாட சொல்கிறாங்க பூஜைக்காக. பாரதி பாட்டு பாடுறாங்க, அதே மாதிரி ஆண்டாளும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. பாடி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அழகர் வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ நல்லா பாட்டு பாடுறீங்கல்ல, நீங்கள் வேறு வந்து சத்தம் இல்லாமல் வந்து உங்கள் புருஷனுக்காக விரதெல்லாம் வேறு இருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை பார்த்தோன்னா வந்து ஒரு வேளை வந்து ஆதி வந்து சொல்லியிருப்பாரோ, இல்லை வந்து ஆண்டாள் வந்து நல்ல வேளை அவன் விரதம் இருக்கிறத கண்டுபிடிச்சான், நான் விரதம் இருக்கிறத கண்டுபிடிக்கல, இல்லைன்னா என்ன பண்ணுவானோ.